ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசி நேயர்கள் ஒரு வினோதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை தீபத்தன்று, கார்த்திகை தீப திருநாளன்று உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்க இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலங்கள் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் எப்போ போனாலும் இவங்களுக்கு துணையாக ஒரு ஆள் இருப்பான், இவங்களுக்கு எதிரி நிறைய பேர் இருப்பாங்க. துணையாக ஒருத்தன் தானா இவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒரு 5 பேர் நிற்பாங்க. அந்தளவுக்கு தான் வந்து இந்த ரிஷபராசியோட வாழ்க்கை இன்றைய அளவும் போயிட்டுருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுடைய எப்போதும் ஒரு அத்தியாவசிய குணம், ஆடம்பர குணம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துமேலேயும் ஆடம்பரமாக வந்து கோவப்படுவாங்க, அத்தியாவசியமாக பாசம் வச்சுருவாங்க. என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறீங்க, இது என்ன சார் வேர்டே கனெக்ட் ஆகலையே அப்படின்னா, ஆடம்பரமாக வந்து எல்லாத்துக்கிட்டையும் கோவப்படுறது, மற்றவங்க முன்னாடி ஒருத்தனை வந்து திட்டுவாங்களே தவிர மனசுக்குள்ளே அவங்க மேலே ரொம்ப ஒரு அன்போடு தான் இருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு நினைத்த நேரத்தில் இறைவன் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் காப்பாற்றிட்டுவார். நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, தேவையில்லாத மனசோர்வுலாம் அடைஞ்சிருப்பீங்க, என்னடா பண்ணுறது அப்படின்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுருப்பீங்க. வாழ்க்கையில் எதை தான் பண்ணுவோம் அப்படின்னு தெரியாமல் எது எதுக்கோ போய் அது ஏதோ ஒரு வகையில் திருப்பிட்டு போய் உங்களை எது எதையோ பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்காங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குங்க, தொழில் ரீதியான விஷயங்களை நீங்கள் எதை தொட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இழுபறி இருக்கத்தான் செய்யுங்க. சிறிய தடைகளை தாண்டித்தான் நீங்கள் எதையும் சாதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் நீங்கள் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் தடையோடு அதுக்கப்புறம் வந்து அது சரியாகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், எதை பண்ணாலும் யாராவது ஒருத்தர் வந்து வேறு பக்கம் திருப்பிவிட்டு உங்கள் பேரில் வந்து கெட்ட பேரை உண்டாக்கி வர்றது தான் பார்ப்பாங்க. ஒரு திருமணமோ நட்போ இந்த மாதிரி எது எதிர்பாலினத்தவர் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய நட்பு கூட மற்றவர்கள் மத்தியில் தவறாக பேசப்படும். உங்களுடைய ஒழுக்கத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் தவறாக சித்தரிக்கப்படும். நீங்கள் ஒழுக்கமானவர் தான், நீங்கள் மரியாதைக்குரியவர் தான், ஆனால் உங்களுடைய மரியாதையும் ஒழுக்கமும் வேறு ஒருவரால் தேவையில்லாத அவப்பெயர்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் ஊர்லேயே அது நிறைய நடந்திருக்கும். இவங்களுடைய ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. எங்களோட வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்துக்காக நீங்கள் வந்து அசிங்கப்பட்டிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில் உடலில் கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். கால் எலும்பு அல்லது முதுகு எலும்பு, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது, கழுத்து தண்டோட சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வலிச்சிட்டு இருக்கும். என்னன்னே தெரியல சார், டாக்டர் போனால் நல்லா தான் இருக்குங்கிறாங்க, ஆனால் வலி அவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவீங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த சில புண்ணியங்களால் தற்போது தப்பித்து கொண்டு இருக்கிறீங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய கட்டங்கள். இந்த ராசியின் பால் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒரு நாள் கொஞ்சம் சர்க்கிளோடு இருக்கும், மறுபடியும் தடைபடும், அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு சில விஷயங்கள் பெருமைக்குரியதாகவும் பெரிய விஷயமாகவும் மாறும், மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு கொண்டு வரும். ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும், மறுபடியும் நார்மலாகும், மறுபடியும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மாறுங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு டைமுக்கு 10 டைம் யோசிச்சே ஆகணும். சார் இது ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சதெல்லாம் முன்ன பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணலான்னு போவீங்க, டக்குன்னு வேறு ஒரு விஷயம் தோணும், சார் இதுவும் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு போவீங்க, அதில் ஒரு ஏக்கரா நிலம் வாங்கலாம்னு நினைப்பீங்க, பக்கத்தில் ஒரு 20 சென்ட் சேர்ந்துருக்குது, கையில் காசு இருக்காது, கடை வாங்கியாவது வாங்கி பண்ணலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு டக்கு டக்குன்னு பண்ணுவீங்க. ஏதோ ஒன்று பண்ண போய் இது ஏற்கனவே இப்போ வந்துட்டு எந்த ஒரு கொஷினும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து பண்ணுறீங்களே. ஆனால் தற்போதைய நிலைமையில் நீங்கள் ரெகுலராக பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து 10 டைம் செக் பண்ணிட்டு பண்ணுங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து அந்த அவப்பெயர்கள்லாம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களை இன்னும் ஊக்குவிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் உங்களை ரொம்ப தூண்டி விட்டு, அந்த தூண்டி விட்டதுக்கு மேலே நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து உங்களை செய்ய வச்சு அதன் மூலமாக தேவையில்லாத உங்களை கடனில் மாட்டுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அந்த கடனெல்லாம் மாட்டாதீங்க. நல்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கையில் முதலீடு இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட கடனை ஜீரோ பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து இப்போ ரிஷபராசியில் இருக்கிறவங்க கடனில் தான் இருப்பீங்க. மினிமம் ஒரு கிரெடிட் கார்டு பில்லாவது கட்டாமல் இருப்பீங்க. இஎம்ஐ போயிட்டு தான் இருக்கும், ரெகுலராக கட்டிட்டு தான் இருப்பீங்க. பட் ஆனால் அதில் ஒரு இதாவது இருக்கும், ஒரு ட்ராபேக், உங்களுக்கு கடன் அப்படின்னு ஒரு விஷயமாவது இருக்குங்க. அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, ஒரு சில விஷயங்களை தவிர. எது எதுக்கு? உங்களுடைய நட்பு வட்டாரத்துலேயும் சொந்தக்காரங்க வட்டாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்தக்காரர் மூலமாகவோ நட்பு வட்டாரர் மூலமாகவோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ அல்லது மானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் உங்கள் லைட்டாக உங்களுக்கு மைண்டில் பட்டிருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்குதுங்க. இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் யோசித்து செயல்படணும். யார் கூட பழகினாலும் கரெக்டாக பழகணும். யார் கூட இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட நாவடக்கம் தேவை. யாருக்கிட்ட இருந்தாலும் அதீத ரகசியங்களை வெளியே விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நிறைய நட்பு வட்டாரங்களுக்குள்ளேயும் சொந்தக்காரர்கள்ட்டையும் ரொம்ப கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட் செக்ஷனில் உண்மையானு பதிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க.
இத்தனை நாள் நீங்கள் செய்த புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களை ரொம்பலாம் சர்க்கிளில் விடாது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 2-3 விஷயம் நான் சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தீ சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது. குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பக்கத்துலேயுமே வந்து விடவே விடாதீங்க. தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குளிக்கும் போதோ, வலிக்கிட்டு விழுகிறதோ, இல்லை பாத்ரூம் வலிக்கிட்டு விழுகிறதோ, இந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். பெண்களும் அதே போல தான். ஆண்கள் வாகனங்களில் கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள் மலையில் போகிறது, வண்டி ரேஸ் அதிகமாக கொடுக்குறது, ஸ்பீடு போகிறது, காரில் அதிகமாக வேகம் போகிறதெல்லாம் தவிர்த்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி எதை பண்ணாலும். அரசு விதிகளுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணவே கூடாது. வண்டியில் போகிறீங்க அப்படின்னா கூட ஹெல்மெட் இல்லாமல் போகக்கூடாது, சீட் பெல்ட் போடாமல் கார் ஓட்டக்கூடாது, ஹை ஸ்பீடில் போகக்கூடாது, ராங் ரூட்டில் போகக்கூடாது, லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டாதீங்க, இன்சூரன்ஸ் இல்லாமல் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அரசுக்கு எதிராக பண்ணக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எதுக்குமே அப்படிதாங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் அரசியல்வாதியாக இருக்கீங்க அப்படின்னா ஓரளவு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லாங்க. பண ரீதியான விஷயங்கள், மற்றபடி மதிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு வேலை, இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் தற்போதைய நிலைமை கொஞ்சம் எச்சரிக்கையான நிலைமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. மன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தூக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லா தூங்கி எந்திரிங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உடல் ரீதியான விஷயத்துலையும் உணவு ரீதியான விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தப்பிச்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுடைய ஒரு உச்சக்கட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. எதிர்பாலினத்தவரிடம் தேவையில்லாத அவதூறு வார்த்தைகளோ இல்லை தேவையில்லாத கேஸு வம்பு வழக்குகள்லாம் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சமாளித்து இருந்துக்கணும். இது திருமணமான கணவன் மனைவிக்கு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். நார்மல் பிரச்சனையாக இருந்திருக்கும், அது பெருசாக இருக்கும். எதிர்பாலினத்தவர்னா இதையும் குறிக்கும். ஸோ அவங்களால உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனும் மனக்குழப்பமும் உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னா நன்மைகள் அதிகம் அப்படின்னே சொல்லாங்க. இந்த ராசிக்காரர்களை நிறைய பேர் கொஞ்சம் சோம்பேறி அது இதுலாம் சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரர்களே சில முக்கியமான தசாபுத்தி இப்போ இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு யோகம் அடிக்கும், திடீர்னு சுறுசுறுப்பாயிருவீங்க. நீங்கள் எதை பண்ணாலும் மந்தமாக பண்ணிகிட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் இனிமேல் சுறுசுறுப்பாக பண்ண ஆரம்பிக்க. காதல் வயப்பட்டவங்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான வாய்ப்பு, நல்ல திருமணம் நடக்கிறதுலாம், நல்ல ஒரு ஃபேமிலியோட ஒரு பர்மிஷனோட திருமணம் நடக்கிறதுலாம் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு அமைவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக கடவுளினுடைய அருள் இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக கொடுக்குதுங்க. அதுக்கு மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வரும்போது ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை வழிபட்டுட்டு மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஃப்ரீ டைமில் எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் பழனியில் கீழே திருஆவினங்குடி அப்படிங்கிற கோயில் இருக்கும், அங்கே போய் வழிபட்டுட்டு வாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் உடல் ரீதியான உபாதைகளில் கொஞ்சம் கொஞ்சம் அவதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதாவது உங்களோட நடக்கிற விதத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களில் கவனம், தண்ணி நெருப்பில் கவனம், வண்டி வாகனங்களில் கவனம், அப்புறம் சொந்தக்காரர்கிட்ட கெட்ட பேர் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கான தற்போதைய எச்சரிக்கை விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய லாஸோ வேறு எதுவுமே கிடையாது. மனமகிழ்ச்சியான காலங்கள் அமைவதற்கு வரக்கூடிய நாட்கள் உறுதுணையாக இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸையும் உங்களுடைய சுறுசுறுப்பையும் அதிகப்படுத்துங்க. தொழிலில் நல்லா பரவாயில்லையாக இருக்குதுங்க. ஆனால் அதீத முதலீடு போட்டு இப்போ தற்போதைய நிலைமையில் தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தேவையில்லாமல் ஒருத்தர் அட்வைஸ் கொடுக்குறாங்க, ஒருத்தர் பணம் போடுறோன்னு நம்பிக்கை கொடுக்குறாங்க, ஷூரிட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதை நம்பி பண்ணோம் அப்படின்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. தற்போதைய நிலைமையில் எதை பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அந்த லாபம் வந்து நீங்கள் தொழில் செஞ்சீங்க அப்படின்னா வரும். அதே மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னா ஒரு பல்காக அடிக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஒரு லாட்ரி டிக்கெட் போட்டிருக்கீங்க அப்படின்னா 1000 ரூபா அடிக்கிற இடத்துல ஒரு 100 ரூபா அடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் உழைக்கிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு 500 ரூபா ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறீங்க, திடீர்னு ஒரு 5000 ரூபா ப்ராஜெக்ட் கிடைக்குது. அந்த மாதிரி ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னது கிடையாது, ஒரு மீடியம் அன்எக்ஸ்பெக்டட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. லாபகரமான ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இருக்குதுங்க. அது உங்களோட தசாப்தி செக் பண்ணால் தான் பார்க்க முடியும். அப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுவாங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.